வணக்கம். இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியா என்ன செய்ய போறோம் பார்த்தா நாங்க kudaimilagai sadam, அதற்கேற்ற மாதிரி cauliflower milagu poriyal தாங்க செய்ய போறோம். இதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சிருக்கேன். இந்த குடமிளகாய் சாதத்துக்குங்க இன்னைக்கு நான் பாஸ்மதி ரைஸ் நானூறு கிராம் பக்கம் எடுத்துங்க உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸில் தான் செய்யணும்ட்டு இல்லைங்க, நீங்கள் செய்கிற சாப்பாடு புழுங்கல் அரிசிலையும் கூட செய்துக்கலாம். இல்லாட்டி ஒரு சிலர் வந்து சாப்பாட்டு பச்சரிசி யூஸ் பண்ணுவாங்க, அதுலேயும் கூட செய்துக்கலாம், நல்லாயிருக்கும். பொரியலுக்கு காலிஃப்ளவர் முந்நூறு கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சிருக்கேங்க. இது கொதிக்கிற சுடுதண்ணியில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அலசி எடுத்துக்கலாம். இப்போ குடைமிளகாய் சாதத்துக்கு தாளிச்சு விடுறதுக்குங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் நெய் சேர்க்க விருப்பப்படலைன்னா மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். நான் நானூறு கிராம் அரிசி எடுத்திருக்கனால இந்த அளவுக்கு சேர்த்திருக்கேங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க மூணு கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் நறுக்கி வச்சிருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது வதக்கியாச்சுங்க. இது கூட ஒரு நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். இது நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட ரெண்டு குடை மிளகா நீளவாக்கில் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ குடைமிளகாய் அரை பதத்துக்கு வதங்கிருச்சுங்க. இது கூட மசாலா பொடியெல்லாம் சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு சேர்த்திக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் எடுத்துருக்கேங்க. ஒரு சிலருக்கு வந்து கரம் மசாலா தூள் விருப்பப்படலைன்னா தவிர்த்துக்கலாம். இப்போ மசாலா பொடி சேர்த்ததை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். kudaimilagai sadam செய்யும் போதுங்க ஒரு சிலருக்கு வந்து குடமிளகா வந்து கிரன்ச்சியாக இருந்தால் பிடிக்குங்கிறவங்க முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இல்லை நார்மலாக நல்லா வெந்திருந்தா பிடிக்குங்கிறவங்க நல்லாவே குக் பண்ணி எடுத்துக்கோங்க குடமிளகாவை. இப்போ நான் இதில் முக்கால் பதத்துக்கு நல்லா வேக வச்சிருக்கேங்க. இதில் வேக வச்ச சாதத்தை சேர்த்திக்கலாம். நம்ம வதக்குறதுலேயே நல்லா வெந்துருங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாவே வெந்துடும். குடமிளகாய் நல்லா வதங்கிருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாப்பாடு வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சிருக்கேங்க. இதில் தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பத்தலைன்னா கடைசியாக கூட பொடி உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ சாதத்தை சேர்த்துக்கலாம். இப்போ மெதுவாக கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ சாதத்தை நல்லா கலந்து விட்டாச்சுங்க. கடைசியாக பொடியாக நறுக்கின மல்லித்தலையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பெல்லாம் சரியாக இருக்குங்க. டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேங்க. இப்போ kudaimilagai sadam தயாராகிடுச்சுங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு, நல்லா கலந்துருக்கு. அதே மாதிரி உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குங்க. டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா இப்போ கடைசியாக பொடி உப்பு கொஞ்சம் கலந்துக்கலாம். இப்போ இறக்கி வச்சுட்டு பொரியலுக்கு தாளிச்சு விட்டுக்கலாம்.
இப்போ தண்ணி கொதிச்சிருச்சுங்க. கொஞ்சமாக உப்பு, இது கூட சிறிதளவு மஞ்சள் தூள். இப்போ இது கூடவே சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்க காலிஃப்ளவர் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா சுடுதண்ணியில் அலசி எடுத்துக்கிட்டால் போதுங்க. நம்ம தனியாக வேக வைக்க போகிறோம், அதனால இதில் வேக வைக்க வேண்டியதில்லை. இதில் நிறைய மருந்தெல்லாம் அடிச்சிருப்பாங்க. அந்த மருந்து வாடை இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வேண்டியதாக சுடுதண்ணி உப்பு போட்டதில் நல்லா அலசி எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் ஆச்சுங்க. கொதிக்கிற சுடுதண்ணியில் நல்லா அலசி எடுத்தாச்சு உப்பு மஞ்சள் தூள் போட்ட தண்ணியில். இப்போ தண்ணி வடிச்சிட்டு தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ சுடுதண்ணியில் அலாசி வச்சிருக்கிற காலிஃப்ளவர் சேர்த்திக்கலாம். இது கூடவே பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய் இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக விட வேண்டியது இல்லைங்க. பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ காய் வேக தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். நீங்கள் காலிஃப்ளவர் பொரியலுக்குங்க தனியாக காலிஃப்ளவரை வேக வச்சும் கூட சேர்த்திக்கலாம். நான் இந்த மெத்தடில் இன்னைக்கு செய்திருக்கேங்க. நல்லா வேகட்டும். இப்போ காலிஃப்ளவர் வெந்துருச்சுங்க. ஒன்று எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை வத்தட்டும். இப்போ காரத்துக்கு ஒன்றரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்திருக்கேங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். ஏன்னா இதில் ஒரு பச்சை மிளகாய் வந்து பொடியாக நறுக்கி சேர்த்திருக்கேன். இப்போ காலிஃப்ளவர் பொரியல் தயாராகிடுச்சுங்க. தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இந்த மாதிரி பொரியல் செய்யும் போதுங்க அப்பப்போ மிளகுத்தூள் இடித்து சேர்த்துக்கிட்டா நல்லா மணமாக காரசாரமாக இருக்கும். இப்போ லஞ்ச் காம்போ செய்து முடிச்சிட்டேங்க. kudaimilagai sadam, அதற்கேற்ற மாதிரி cauliflower milagu poriyal. லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணும்போதுங்க ரொம்ப சூட்டோட பேக் பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சம் ஆற வச்சு பேக் பண்ணும்போது மதியம் அவங்க சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு cauliflower milagu poriyal சேர்த்திக்கலாம். பொரியல் அதே மாதிரி தாங்க, சூடு ஆற வச்ச பிறகு நம்ம பேக் பண்ணும்போது நல்லாயிருக்கும். இப்போ அருமையான சுவையில் லஞ்ச் பாக்ஸ்க்கு kudaimilagai sadam, அதற்கேற்ற மாதிரி cauliflower milagu poriyal செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.